வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகருடைய நாள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நோ என்பி. திங்கள் ஞாயிறு திங்கள் புதன் அவ்வளோதான் நம்ம வீட்டில். மற்ற நாளெல்லாம் முருகர் நாள், குரு நாள், அம்மன் நாள், பெருமாள் நாள் சொல்லிட்டு தள்ளி போயிடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒய்ஃப் சமைச்சின்னு இருக்காங்க. இன்றைக்கி ஒய்ஃபுக்கு நிறைய பேர் உடம்பு சரியாச்சான்னு கேட்டிருந்தீங்க. உடம்பு ninety nine point nine percent சரியாயிடுச்சு இல்லை? சரியாயிடுச்சு. இருமல் கிருமல் எதுவுமே கிடையாது. அது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். நான் மலேசியா போயிட்டு வந்ததால் தான் எங்கள் குடும்பத்துக்கு, எனக்கு, என் பையனுக்கு, என் ஒய்ஃபுக்கு, என் தம்பி சூரிக்கு, மருமகளுக்கு, பேரனுக்கு எல்லாருக்கும் வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அது உண்மையானு எனக்கு தெரியாது. இருந்தாலும் டாக்டர் வீட்டுக்கு போனால் அப்படி இல்லை சார், இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த வைரஸ் ஃபீவர் இருக்குது, எல்லாருக்கும் கோல்டு ஜலதோஷம் எல்லாருக்கும் இருக்குது. காக்கா உட்கார பனைமரம் வந்துச்சு. கரெக்டாக நீங்கள் மலேசியாவிலேருந்து வீட்டுக்கு வந்தீங்க, ரெண்டு நாள் எல்லாருக்கும் ஃபீவர் வந்துருச்சு. அதுக்கு காரணம் நீங்களாக கூட இருக்கலாம் சொல்லிட்டு நீங்களே கற்பனை பண்ணிக்கினீங்க, மற்றவங்க சொல்லியிருக்கலாங்க. நீங்கள் மலேசியா போயிட்டு வந்ததால் இன்னும் சொல்ல முடியாது, நீங்கள் போகலன்னு சொல்ல முடியாது. நம்ம ரோட்டில் யாரும் நடந்து போனால் கூட அது இன்ஃபெக்ஷன் நம்மளுக்கு வரும். அது க குறைஞ்சது ஏழு நாள்லேருந்து பதினஞ்சு நாளும் இருமல் சளியெல்லாம் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அந்த மாதிரி இருமல் சளி வந்து போனால் நம்ம உடம்புல ஆன்டிபயோட்டிக் ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகும். அதனால நம்மளுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஃப்யூச்சரே நல்லது. ஆன்டிபயோட்டிக் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆனால் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். எனக்கு ஜலதோஷமே பிடிக்கல, கோல்டே பிடிக்காது, ஜுரமே வராது, இருமலே வராது, தும்மலே வராது, தலைவலியே வராது அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறவங்க இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு போய் டாக்டரை பார்த்து செக் பண்ணிங்க. ஏன்னா பெருசாக ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? அதுவாசரம் ஒரு ஹியூமன் பாடிக்கு ஜலதோஷம் கோல்டு எல்லாமே வரணும். சில பேர் சொன்னாங்க, ஏன்னா இந்த இடத்துல கிள்னா கூட வலிக்காதுன்ட்டு. கிள்னா வலிக்கணும், அதுதான் உடம்பு. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. சில பேர் பெருமையாக பேசுவாங்க, நம்மளாம் ஒன்றும் வராதுன்ட்டு. பெருசாக ஒன்று வரப்போகுதுன்னு அதுவாசரம் கவலைப்படாதீங்க. ஜுரம் வந்தாலும் சரி, ஜலதோஷம் வந்தாலும் சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். இதுவும் கடந்து போகும் சொல்கிற மாதிரி அது பாட்டு அது போயினே இருக்கும். அதை நம்ம மறந்துட்டு நம்ம வேறு வேலையை பார்த்துனே இருப்போம். Right, okay. அப்புறம் கோட் படம் போயிருந்தோம் நானும் ஒய்ஃபு நேற்று ஃபீனிக்ஸ் மாலில் போன போயிருக்கிற படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆச்சு. அது கோட் மூவி ரிவ்யூ கூட நான் போட்டிருக்கேன். இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு படம். First half first train fight நான் எக்ஸ்ட்ரீமாக கத்திட்டேங்க. எதனால் கத்துன்னு தெரில. அந்த கத்தின வீடியோ கூட இருக்கும், பார்த்துருப்பீங்க. எடுத்தோன்னே விஜயகாந்த் சாரை காமிப்பாங்க. அது அனிமேஷன் தான், மாஸ்க்கு தான், இருந்தாலும் விஜயகாந்த் கா சார் காமிச்சோன்னா எனக்கு உடம்பெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆகி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டேன். நான் வெறித்தனமான விஜயகாந்த் ரசிகர். நான் சின்ன வயசுலேருந்து. சட்டம் ஒரு இருட்டறை படம் வந்துச்சு இல்லையா? ஒன் நிமிஷம் எனக்கு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சட்டம் ஒரு இருட்டறை அந்த படத்துலேருந்து சிவப்பு மல்லி, நான் மகனல்ல, வெள்ளைப்புறா ஒன்று, ஜனவரி ஒன்று, அவர் படம் எல்லா படமும் நான் பார்த்துருக்கேங்க. எல்லா படமும் பார்ப்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அவரை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவர் இறந்துட்டார், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நேற்று அவரை காமிச்சோன்னே கத்தனா பாருங்க, தலைவா தலைவா சொல்லிட்டு என்ன அறியாமல் நான் கத்திட்டேன். அந்த வீடியோ வேணா நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு தெரியும் நான் கத்துனது. ஏறுங்க, அந்த ஜாயிண்ட் ஆகுதான்னு பாருங்கள். நான் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் தான் கத்துறேன் தலைவா தலைவான்ட்டு. எனக்கு தெரியல, அவ்வளோ வெறி ஆயிடுச்சு எனக்கு அந்த விஜயகாந்த் சாரை பார்த்தோன்னே.
Adam, take him to the lab.
பார்த்தீங்களா, அப்போ கற்று இப்போ தொண்டை காயுது. அந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் பிடிக்கும். படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஸ்லோவாக போயினே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் இன்டர்வல் மேலே வந்து விஜய் சார், அப்பா விஜய் புள்ள விஜய், அது அனிமேஷனாக இருக்கலாம், மாஸ்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். படம் வேறு லெவலில் போயிருந்துச்சு. கடைசி வரைக்கும் ட்விஸ்ட்டு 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 மேலே ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. மா, உனக்கு பிடிச்சிருக்கல படம்? அவங்க ரொம்ப பிடிச்சிருக்காங்க. அவங்க தீவிர விஜய் ரசிகை. பிடிக்கல நான் சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க படம் நல்லா இல்லை, பிடிக்கல, மொக்கன்ட்டு. ஒருத்த ஒருத்தங்க அவங்கவுங்க பார்வையிலேருந்து அப்படிங்க தெரியும். எல்லா பார்வையிலும் ஒருத்த ஒருத்தன் வந்து நல்லவனாக இருக்கிறதும் கெட்டவனாக அவங்க பார்வை பொறுத்து தான். நான் இருக்கிறது ஹானஸ்ட் ரிவ்யூ. படம் நல்லா இருக்குங்க, படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். தேட்டர்லாம் நல்லா இருந்துச்சு. லக்ஸ் தேட்ரு. இன்டர்வலில் ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டோம். மனசு வராது எனக்கு, இருந்தாலும் என் ஒய்ஃபு பாப்கார்ன் சாப்பிடணும் ஆசைப்பட்டு பாப்கார்ன் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தம்பது இரநூத்தி எண்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், நம்ம பிடிச்ச கொக்கோ கோலா, அதை சாப்பிட்டு ஒன்றுக்கு போனால் எரியுது திகு திகுன்ட்டு சொன்னால் திட்டுவாங்க. இவ்வளோ பெரிய கிளாஸில் கொடுத்தாங்க, மொத்தத்தையும் நானே குடிச்சிட்டேன். ஓகேவா? அதை முடிச்சுட்டு அதெல்லாம் முடிச்சுட்டுங்க இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். முடிச்சுட்டு லக்ஸ் தேட்டரை விட்டு வெளியே வரோம். அப்படியே வந்துனே இருக்கும். வந்துன்னு இருக்கிறப்போ ஒரு இடத்துல டாய்லெட்னு போட்டு இருந்துச்சு. எனக்கு யூரின் வர மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல படம் விட்டோன்னா கூட்டம் ஜாஸ்தி இருந்தோன்னே என் ஒய்ஃபை கூட்டிட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்தோன்னே யூரின் போன சென்சேஷன் வந்து யூரின் போன நினச்சேன் நான். சரி வெங்கனா இருக்கும் மாலில், அப்படியே வெளியே மாலில் வந்துட்டு ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. சரி சரி உள்ளே போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் ஒரு டேபிள் மாதிரி போட்டு இப்படி கை வச்சு இப்படி பார்த்துட்டு இருக்காரு. நான் உள்ளே போகிற போகக்கூடாதுன்ட்டாங்க. எதுக்குங்க நான் கேட்குறேன். அதுக்குள்ள ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா கொஞ்சம் கன்சீவாக இருந்தாங்க. அந்த அம்மா ஒன்றும் போனால் போகக்கூடாதுண்ணா. அந்த அம்மாவையும் ஏங்கன்னு கேட்டால் அங்கே பாருங்கன்னு பார்த்தா விஐபி ஒன்லி ரெஸ்ட் ரூம்னு போட்டிருக்கு.
விஐபி ஒன்லி ரெஸ்ட். எனக்கா அர்ஜென்ட், அந்த அம்மாவும் விடல. சரி நான் கேட்டேன், எப்பா நீ உள்ளே விடவே விட மாட்டியா? அதெல்லாம் விட மாட்டாங்க, பாஸ் இருக்குங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு. நாங்கள் ஆடா போடான்ட்டு நான் வந்துட்டேன். அதே நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு அதாவது நல்லா பாருங்கள், நம்ம வெளியெல்லாம் போவோம், யூரின் வரும், அடக்கிப்போம், யூரின் அடக்கி தான் வச்சுருப்போம். அந்த பாத்ரூம் அண்டை போனோடனே அர்ஜென்ட்டாக வர மாதிரி இருக்கும், உண்மையாக இல்லையா? அது வரைக்கும் நம்மளுக்கு யூரின் வராது. நம்ம அந்த ரெஸ்ட் ரூம் கிட்ட பாத்ரூம் கிட்ட போனால் ரொம்ப முட்டின்னு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேற்று எனக்கு ஆச்சு. ரெஸ்ட் ரூம் பார்த்தோன்னே கிட்ட போனால் அர்ஜென்ட்டாக வருது, உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக வருது, நான் சொல்கிறேன் போனால் அதெல்லாம் போகக்கூடாதுன்ட்டாங்க. என்ன பண்ணுறது அப்படி மறுபடியும் அடைக்கணும் அடைக்கணும் அப்படியே வெளியே வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்புறம் ரோட் சைடில் ஒரு வெளியோரத்தில் போயிட்டேன்னு வச்சுங்க. இப்போ நான் அடைக்கணும் வந்துட்டேன். இந்த சுகர் பேஷண்ட்டு ஒரு அம் அறுபது வயசு அறுபத்தஞ்சி வயசு நிறைய பேர் வராங்கங்க. சுகர் பேஷண்ட்டுங்கெல்லாம் ஒன்றுக்கு அடக்க முடியாது. எதுக்கு அந்த மாதிரி போர்டை போட்டு விஐபி ஒன்லின்னு போட்டிருக்காங்க ஃபினிஷில் தெரில. அது சொல்ல நினச்சேன் நான். லேடிஸை கூட விடல, என்னையும் விடல. அவன் வெளியே வந்துட்டுன்னு வச்சுங்க. அதுக்குன்னு ஆளை போட்டு அதுக்குன்னு ஒன்று கோல்டன் என்னமோ பாஸ் ஏதோ சொன்னாங்க உள்ளே போகிறதுக்கு, பொண்ணுக்கு போகிறதுக்கு பாஸாக நினச்சிக்கிறேன். ஸோ நம்ம நாடு வந்து எதை நோக்கி போயின்னு பாருங்கள். ஈவு இரக்கம் பச்சாத்தாபம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒன்றுக்கு வந்தால் கூட நெஜாரில் போ, உள்ளே அனுப்ப மாட்டான் அப்படி சொல்கிற ஆளுங்களாம் இருக்கிறாங்க. என்னத்த பண்ணுறது? அது ஒரு பக்கம் பார்த்தா இன்னொருத்தர் சொன்ன இங்கே அவர் என்ன சொன்னார்னா, அது வந்து ஒரு ப்ரைவேட் ஒரு ப்ரைவேட்டு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு தனிப்பட்ட ஆளுன்னு வச்சிங்களேன், கார்ப்பரேட், அது தனிப்பட்ட ஆளுது. அவங்க நிர்ணயிக்கிறது தான் ரேட்டு, அவங்க நிர்ணயிக்கிறது தான் கடையோட வாடகை, அவங்க நிர்ணயிக்கிறது தான் பாத்ரூம். ஸோ நம்மளால் ஒன்றும் பண்ண, அது பப்ளிக் பிளேஸ் கிடையாது, அது ஒரு மால். அது ஒரு மாலில் எடுத்து அவங்க நடத்துகிறாங்கன்னா அது லாப நோக்கத்தோடு தான் நடத்துவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்க தான் செய்யும், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட. நான் எதை நம்புறது சொல்லுங்கள்? சரி அதெல்லாம் விடுங்க, அதை சொல்லணும்னு தோணுச்சு மனசில் சொல்லிட்டேன். நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் என்ன சமையலில் காமிக்கிறது இவ்வளோ பேச்சு பேசிட்டேன் நான். சும்மா மனசுக்கு பட் எனக்கு மனசுக்கு தோன்றதெல்லாம் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். நான் சொன்னது சரியாக தப்பா அதை மட்டும் சொல்லுங்கள், ஓகேவா? சமையல் ஆயிடுச்சா மாய்?
ஆ இதோ ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நான் ப பவானி. நான் மாயின்னு சொன்னால் இவங்க பேர் மீரா மாய், அவங்க பேர் பவானி மாய். நான் மாயின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் எங்கள் மருமகன் என்னான்னு கேட்பாங்க, எங்கள் ஒய்ஃப் என்னான்னு கேட்பாங்க. எங்கள் ஒய்ஃப் பேர் பவானி, அது தெரியும். இது வரைக்கும் நான் பவானின்னு கூப்பிட்டதே கிடையாது. மேக்ஸிமம் கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு தடவை தான் கூப்பிட்டுருப்பேன். கல்யாணம் ஆகி இரு முப்பது வருஷம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆகி?
இல்லைங்க, நைன்டி ஃபைவ்ல கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷம் கல்யாணம் ஆச்சு. இப்போ என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது வருஷம் ஆகுது கரெக்டா?
ஆமாங்க.
அடுத்த வருஷம் ஆச்சா முப்பது வருஷம். முப்பது வருஷத்தில் ஒரு மூணு நாலு வாட்டி பவானின்னு கூப்பிட்டுருப்பேன். மற்றபடி மாய், மாய்னா என்ன நிறைய பேர் அர்த்தம் கேட்டிருக்கீங்க. மாய்னா இப்போ தெலுங்குல அம்மாய் ட்ராமான்னுவாங்க இல்லையா, அதான் மாய். சும்மா அப்படியே கூப்பிட்றது. இப்போ வாங்க போங்கன்றது அர்த்தம் கிடையாது. வா போ, வாங்க போங்க, அது ஒரு மரியாதை இல்லையா, நம்ம கூப்பிட்றது அவ்வளோ. அதுவும் என்ன மாயின்னு கூப்பிட்டு நான் அதை மாயின்னு கூப்பிடுவேன். ரொம்ப அறுத்துட்டணும் உங்களை.
சரி, சமையல் காமிச்சு வீடியோ முடிச்சிடுறேன். எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி வெஜிடேரியன். வாசனை பயங்கரமாக வருது. முள்ளங்கி சாம்பார் வாசனை. முள்ளங்கி சாம்பார் தானே? முள்ளங்கி சாம்பார் சுட சுட சாப்பிட்டா நல்லா வாசனையாக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டா அது வேறு வாசனையாக இருக்கும். அது என்ன வாசனை உங்களுக்கு தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். போட்டு முருகா சமையல் அடிச்சு நினைக்கிறேன், கூப்பிட்றாங்க. சாய்ராம். எனக்கு இப்போ ப்ரோக்ராம் வந்து சனிக்கிழமை ஒரு ப்ரோக்ராம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, புதன்கிழமை என்னுடைய ஓன் பேரர் ப்ரோக்ராம் இருக்குது. மேக்ஸிமம் ஆயின் இருக்குது. பார்க்குறீங்க நம்ம வீட்டு சமையலை. சாம்பார் எவ்வளோ திக்காக வச்சுருக்காங்க பாருங்கள்.
திக்காயிடுச்சு. சரி, இது
பரவாயில்ல, திக்காக நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சரி.
ஓகே, இது என்னது என்னது இது?
இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி ஆயிருக்கு.
இது சூப்பராக இருக்கும். இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி. ரைட்.
திட்டு பிடிச்சார் எகே பருப்பு ரசம்.
கெட்டு பருப்பு ரசம். எங்கள் பாஷையில் பருப்பு ரசத்தை கெட்டு பிடிச்சாருன்னு சொல்லுவோம். கெட்டு பிடிச்சாருன்னா கெட்டு போன ரசம் கிடையாது. கெ கெட்டுன்னா பருப்பு, பருப்பு அடியே இருக்குது.
கெட்டுன பருப்பு இல்லை, அந்த பருப்போட இது
ஸோ அந்த சாம்பார் கொஞ்சோண்டு பருப்பு போட்டு மீதி பருப்பை நாங்கள் அதில் போய்ட்றோம். அது வந்து பருப்பு ரசம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு,
பருப்பு ரசம் வடிச்சது வடிச்சது.
பருப்பு ரசம், சாப்பாடு வடிச்சாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் மட்டும் ஒருத்தா வேலை முடிஞ்சு போச்சு. நீ ரொம்ப வெஜிடேரியன் நம்ம வீட்டில். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பக்கத்தில் நின்றுருக்காங்க.